அதாவது AR ரஹ்மானுடைய சொத்தை அபகரிக்கிறதுக்காக அவங்க நோட்டீஸ் கொடுத்தாங்கன்றான் ஒருத்தன். ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா, அவங்க கூட ஒர்க் பண்ணுற கிட்டாரிஸ்ட் AR Rahman கூட ஒரு எட்டு வருடமாக ஒர்க் பண்ணுறாங்க. ஒரு உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குன்னா அது உங்கள் வீட்டோட வச்சுக்கிட்டு இருந்துன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பொது வழியில் சொல்லி அதை ஒரு பூதாகரம் கிளப்பி அதற்கு அவர் நோட்டீஸ் கொடுத்து திருப்பி இவங்க வந்து உலகத்திலே சிறந்த மனிதர் AR Rahman தான் அப்படின்னு சொல்கிறது ஏதோ ஒரு விதத்தில் வந்து யாரையோ வந்து காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் வந்து வேலை வெட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு அவங்க அது ஒரு சிந்தனை வருதா இல்லையா? AR ரஹ்மானும் அவங்க மனைவியும் சேர்ந்தாதான் இந்தியாவில் வந்து எல்லா பிரச்சனையும் தீரணுன்ற ஒரு இது இருக்கானே? கிடையவே கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களில் AR Rahman ஒரு ஒருத்தர். ஏதோ வந்து குழந்தைங்க சொப்பு வச்சு விளாட்ற மாதிரி ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு நான் வந்து அப்புறம் வந்து அவரை மாதிரி அற்புதமான மனிதர் இல்லை, உலகத்திலே அவர் தான் சிறந்த மனிதர், நான் வந்து மும்பையில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கேன், என்ன அவர் பக்கத்துலேருந்து கவனிக்க முடியாதனால நான் இந்த முடிவை எடுத்தேன்றது. எனக்கு வந்து AR Rahman அப்பா போன்றவர்னு சொல்கிறது. திருப்பி இவங்க இவங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்குறது, மனைவி வந்து இல்லை இது விவாகரத்து வந்து தற்காலிகமானது தான், இது வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை அப்படின்னா இது என்ன சொப்பு வச்சு விளாண்டுங்கிறாங்களா இவங்களா? அவர் உலகத்திலே அற்புதமான மனிதர்னா நோட்டீஸ் கொடுக்க முடியாது, அவர் அற்புதமான மனிதராக இல்லையா? அவர் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் சாதாரண மனிதராக இருந்தாரா? Recent Voice நேயர்கள் வெங்கடேஷன் பணிவான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் இப்போ பரபரப்பாக பேசக்கூடிய செய்தி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகளெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு செய்தியாக AR ரஹ்மானும் அவருடைய மனைவி சாய்ரா பானும் வந்து பிரிவு அப்படின்ற நிகழ்வு தான். யாருமே எதிர்பார்க்காத வேலையில் யாருமே நினச்சி பார்க்காத ஒரு நிகழ்வை தான் இது வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. AR Rahman பொறுத்தவரையும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் திரையுலகத்தில் மிஸ்டர் கிளீன் அப்படின்னு சொல்லப்படுகிறவர். இளையராஜாவிடமிருந்து நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிறேன்னு கற்றுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பல பேட்டிகளை சொல்லியிருக்காரு. குடும்பத்தை எப்படி அனுசரித்து போகணும், இறைவனை எப்படி தொழணும், இசையை எப்படி நேசிக்கணும், கெட்ட பழக்கத்திலிருந்து எப்படி தப்பிக்கணும்னு போன்ற விஷயங்கள்லாம் இளையராஜாட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதையும் அவர் ஃபாலோவும் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஜோடி, இரண்டு மகள்கள் ஒரு மகன்கள் அவர்கள் இருக்கிறப்ப எடுத்துக்காட்டாக இருக்க ஒரு ஜோடியாக தான் AR ரஹ்மானும் அவருடைய மனைவியும் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்க்கப்பட்டது. இப்போ லேட்டஸ்ட்டாக அவருடைய மூத்த மகள் கஜிதா கூட கல்யாணம் நடந்தது. தன்னுடைய ஸ்டுடியோவில் ஒர்க் பண்ண சாதாரண ஒரு இசைக்கலைஞர்களுக்கு எந்த ஒரு பாரபட்சம் பார்க்காமல், வசதி வாய்ப்பை பாரா பார்க்காமல், எதையும் பார்க்காமல் அந்த காதலுக்கு மரியாதை கொடுத்து அவர் கல்யாணம் பண்ணி வச்சார். இப்படி வந்து பர்சனல் வாழ்க்கையில் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சென்று கொண்டிருந்த வேலையில் ஒரு புயலாக ஒரு அறிக்கை மும்பையிலேருந்து ஒரு வழக்கறிஞர் மூலம் வரப்பட்டது. அது இங்கே இங்கே வந்து வந்து எந்த அளவு உண்மைத்தன்மை இருக்கிறது, AR ரஹ்மானுக்கும் அவர் மனைவிக்கும் என்ன மாதிரி பிரச்சனை, எதனால் அவங்க அந்த நோட்டீஸ் கொடுத்தாங்க அப்படின்றது எந்த ஒரு க்ளூவும் கிடைக்காத வேலையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல யூடியூபர்ஸ், பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல, குறிப்பிட்டு சொல்ல வரும்னா வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கும் யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதையை கட்டுறாங்க. அதாவது ஏஆர் ரஹ்மானுடைய சொத்தை அபகரிக்கிறதுக்காக அவங்க நோட்டீஸ் கொடுத்தாங்கன்றான் ஒருத்தன். ஒருத்தன் என்ன சொல்கிறான்னா, அவங்க கூட ஒர்க் பண்ணுற கிட்டாரிஸ்ட் AR Rahman கூட ஒரு எட்டு வருடமாக ஒர்க் பண்ணுறாங்க. மோகினி டே அப்படின்றவருக்கும் அவருக்கும் வந்து ஒரு பிரச்சனை, அதனால தான் விவாகரத்து கொடுக்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி அந்த மோகினி டேன்றவங்களுக்கு இவங்க விவாகரத்து கொடுத்த மறுநாள் தன்னுடைய கணவர் விவாகரத்து பண்ண நோட்டீஸ் கொடுத்தாங்க. இப்படி பல பேர் பல விஷயங்கள் இது உள்ள என்ன பிரச்சனை இருக்குன்னே தெரியாமல் பொது வெளியில வாய்க்கு வந்தபடி சொல்றாங்க. இது எதுக்கு இந்த பதிவு நான் உங்ககிட்ட குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, இப்படி பல பேர் சொன்னோன்னா AR Rahman வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டார், என்னை பற்றியோ என் குடும்பத்தை பற்றியோ என் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியோ அவதூறாக பொது வெளியில் பேசினால் கிரிமினல் வழக்கு தொடுக்கப்படும்ன்றார். அது கரெக்ட். நான் என்ன இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, ஒருத்தருடைய விவாகரத்துன்றது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அது எதனால் நடக்குது, எதனால் அந்த பிரச்சனை அப்படின்னு தெரியாமலே வாய்க்கு வந்ததை கதை கட்டி இங்கே விட்டுக்கிட்டே இருந்து அதன் மூலம் ஒரு பணத்தை சம்பாதிக்கிற ஒரு நகர்வு, அதாவது கீழ்த்தரமான ஒரு நகரை நோக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்குள்ள சில யூடியூபர்ஸ் நகர்றாங்கன்றதான் இங்கே வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தி. யாருடைய பர்சனல் விஷயங்களையும் பேசுவதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அப்படின்னு தான் நம்ம பொது வழியில எப்போதுமே பதிவு பண்ணுவோம். ஒருத்தரை வந்து விமர்சிக்கலாம், ஒருத்தரை பற்றி அவருடைய படங்களை விமர்சிக்கலாம், அவருடைய எழுத்து முறையை விமர்சிக்கலாம், அவர் நடித்த நடிப்பை விமர்சிக்கலாம், அவரை பற்றிய பொது வழியில் பேசுகிற வார்த்தைகளோட விமர்சிக்கலாம். ஆனால் அவருடைய குடும்பத்தை பற்றியோ, அவருடைய கணவன் கணவன் மனைவி உறவு பற்றியோ, அவருடைய மன மகன் மகன்களை பற்றிய சிந்தனை பற்றியோ, அவருடைய தாய் தந்தையை பற்றியோ யாரும் எதுவுமே தெரிஞ்சிக்காமல் பொது வழி விமர்சிக்க கூடாதுன்றதை நம்ம நிறைய இதில் பதிவு பண்ணியிருக்கோம். என்ன நடந்ததுன்னே தெரியாமல் அவன் அவன் ஒரு கல ஒரு கதை கட்டி விட்றான். ஒரு கதை கட்டுறான், ஏஆர் ரஹ்மானுடைய மனைவி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா சொத்துக்கு அபகரிக்கிறதுக்காக நோட்டீஸ் கொடுத்துருக்கான்றான். இது மாதிரி நேரில் இருந்து பார்த்த மாதிரி ஒருத்தன் சொல்கிறான், அந்த மோகினி டேக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு பேரும் விவாகரத்து பண்ணி அவங்க கூட வரல வெளி சேர்க்கப்படுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கொச்சையான கள்ள தொடர்பு அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறது நம்மள மாதிரி வந்து பொது வழியில் பேசுகிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தருகிறது. முதல் முதல் முறையாக AR Rahman ஒரு நோட்டீஸும் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாமல் நீங்கள் பதிவு பண்ணக்கூடாது, பதிவு பண்ணால் கிரிமினல் வழக்கு பாயின்றது. அதை நம்ம வரவேற்கிறோம், மாற்று இல்லை. அதற்கப்புறம் மறுநாள் AR Rahman மனைவி ஒரு இது விஷயத்தை சொல்கிறாங்க, உலகத்திலே சிறந்த மனிதர் அவர் தான், அவர் அற்புதமானவர், நான் இரண்டு மாதமாக வந்து மும்பையில் சிகிச்சை பெற்றிருக்கிறேன், என்ன அவர் கவனிக்க முடியல, அதனால தான் நான் வந்து நோட்டீஸை கொடுத்தேன், நாங்கள் இது வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எப்படி நம்ம ஏஆர் ரஹ்மானுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடாமல் அதற்கு வந்து இங்கே இருக்க கதை கட்டுகிறவர்களுக்கெல்லாம் கண்டிக்கும் விதமாக பேசுகிறோமோ, அதே மாதிரி AR Rahman மனைவியை பற்றி நம்ம இங்கே குறிப்பிட்டு சொல்ல வேணும். ஏன் அப்படின்னா, ஒரு உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடக்குன்னா அது உங்கள் வீட்டோட வச்சுக்கிட்டு இருந்ததுன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. பொது வழியில் சொல்லி அதை ஒரு பூதாகரம் கிளப்பி அதற்கு அவர் நோட்டீஸ் கொடுத்து திருப்பி இவங்க வந்து உலகத்திலே சிறந்த மனிதர் AR Rahman தான் அப்படின்னு சொல்கிறது ஏதோ ஒரு விதத்தில் வந்து யாரையோ வந்து காயப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்கும் வந்து வேலை வெட்டி இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்னு அவங்க அந்த ஒரு சிந்தனை வருதா இல்லையா? நம்ம கேட்குறது என்ன, நீங்கள் நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லா வாழ்ந்தால் சந்தோஷம், பிரிறீங்கன்னா அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், அதை பற்றி யாருமே கவலைப்படுறதில்லை. இன்றைக்கி ஏஆர் ரஹ்மானும் அவங்க மனைவியும் சேர்ந்தாதான் இந்தியாவில் வந்து எல்லா பிரச்சனையும் தீரணுன்ற ஒரு இது இருக்கானே? கிடையவே கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்களில் AR Rahman ஒரு ஒருத்தர். ஆனால் ஒரு ஸ்பெஷல், நம்ம இந்தியாவுக்காக இரண்டு ஆஸ்கார் வாங்கி கொடுத்தாரு. நம்ம மண்ணின் மைந்தர், அவரை நம்ம பாராட்டுறோம். அவர் ஒரு செலிபிரிட்டி, அவரை வணங்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கிறோம், அவரை கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கிறோம், கொண்டாடுகிறோம். அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம என்றைக்குமே தலையிட்டதில்லை. ஏதோ வந்து குழந்தைங்க சொப்பு வச்சு விளாட்ற மாதிரி ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டு நான் வந்து அப்புறம் வந்து அவரை மாதிரி அற்புதமான மனிதர் இல்லை, உலகத்திலே அவர் தான் சிறந்த மனிதர், நான் வந்து மும்பையில் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கேன், என்ன அவர் பக்கத்துலேருந்து கவனிக்க முடியாதனால நான் இந்த முடிவை எடுத்தேன்றது. அவருடைய மகன் ஒரு ஒரு அமீன் வந்து அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, மகள்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அப்போ எங்கேயோ அது முரண்பாடு இங்கே இருக்கிறதா இல்லையா? நான் அவங்க லைஃப் உள்ள போக விரும்பல, அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது நமக்கு. அவன் தனிப்பட்ட லைஃப் அவன் வாழ்ந்துட்டு போட்டான், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்ம கேட்கறது என்னன்னா, சும்மா இருந்தவனை வந்து சொரிஞ்சு விட்ட கதையை சம்மந்தமே இல்லாமல் ஒரு நோட்டீஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் முடிஞ்சோன்னே AR Rahman வந்து விளக்கம் வழக்கறிஞர் மூலம் கொடுக்கறது, அதற்கப்புறமா இல்லை அந்த மாதிரி இல்லை, மறுநாளே ஒரு பொண்ணு வந்து நான் வந்து இந்த என் கணவர் வந்து நான் வந்து விவாகரத்து பண்ணுறேன்னு சொல்கிறது, திருப்பி அந்த பொண்ணு வந்து எனக்கு வந்து AR Rahman அப்பா போன்றவர்னு சொல்கிறது, திருப்பி இவங்க இவங்க ஒரு நோட்டீஸ் கொடுக்குறது, மனைவி வந்து இல்லை இது விவாகரத்து வந்து தற்காலிகமானது தான், இது வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலை அப்படின்னா இது என்ன சொப்பு வச்சு விளாண்டுங்கிறாங்களா இவங்களா? நான் கேட்குறேன். நீங்கள் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிற உங்களை சுற்றி கேமரா பறக்கிறது, உங்களுடைய இண்டு இடுக்கு சந்து புதில் ஏதாவது ஒரு நியூஸ் கிடைக்குமா அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய யூடியூபர்ஸும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நியூஸ் சேனலும் அலைகிறாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவின் பார்வை உங்கள் கண்ணில் பட்டிருக்கு. ஹாலிவுட்டில் லண்டனில் ஸ்டுடியோ வச்சிருக்காரு, துபாயில் ஸ்டுடியோ வச்சிருக்காரு, உலக நாடுகளில் கூட அதிகமாக ட்ராவலராக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல AR Rahman இருக்கிறப்ப இவங்க வந்து ஒரு ஈஸியாக ஒரு லெட்டரை கொடுத்து, ஒரு விவாகரத்து லெட்டரை கொடுத்துட்டு இது வந்து விவாகரத்து லெட்டரில் அது அதிகாரப்பூர்வமாக இல்லை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு குழப்ப மனநிலையில் அவங்க இருக்கிறாங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ரெண்டாவது நான் என்ன நினைக்கிறேன், என்னோட தனிப்பட்ட கருத்தை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புறது என்னன்னா, AR ரஹ்மானுடைய நாலேஜுக்கு இல்லாமல் AR Rahman வந்து கோவப்படுத்த வேணும், அவரை காயப்படுத்தணும், அவரை அவமானப்படுத்தணும் வேண்டுமென்றே அப்படி அவங்க பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கூட நான் எனக்கு வந்து சொல்ல தோணுது. ஏன்னா இரண்டு பேருமே மியூச்சுவலாக பிரிஞ்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு விஷயமா வெளியில் வந்து பொது வெளியில் சொல்லியிருப்பாங்க, நாங்கள் ஒரு நாள் வாழ்ந்தோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனை, நாங்கள் பிரிகிறோம், இதுக்கு நீங்கள் எதுவும் கதையை கட்டாதீங்க, நீங்கள் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைன்னா இதை பற்றி பேச வேண்டிய வேலையே கிடையாது. இப்போ பாருங்கள், அவர் நோட்டீஸ் கொடுத்த மறுநாள் வந்து பல யூடியூபர்ஸ் வந்து அவங்களோட சப்ஸ்கிரைபரை ஏற்றணும், எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லி யாரை யாரையோடய லிங்க் பண்ணுறாங்க, சொத்துக்கு லிங்க் பண்ணுறாங்க, கூட ஒர்க் பண்ணுற கிட்டாரிஸை லிங்க் பண்ணுறாங்க. அவருடைய தப்பான பரப்புரையை முன்படுத்தி அவர் அவர் நினைக்கலாம் AR Rahman இந்த மாதிரி தான் யூடியூபர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நம்ம கடந்து போவோம்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம அப்படி கடந்து போக முடியல. அதனால தான் இந்த பதிவு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்கள் இது வந்து ஒரு விளையாட்டு சமாச்சாரம் மாதிரி AR Rahman மனைவி வந்து அணுகிருக்காங்க அப்படின்னு தான் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அது உறுதியாக இருக்கணும். ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து அவரை பற்றி தப்பான அவதூறு வரப்ப அவர் உலகத்திலே அற்புதமான மனிதர்னா நோட்டீஸ் கொடுக்க முடியாது. அவர் அற்புதமான மனிதராக இல்லையா? அவர் நோட்டீஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் சாதாரண மனிதராக இருந்தாரா? நோட்டீஸ் கொடுத்து அவரை யாரோட லிங்க் பண்ணி அவங்க சொத்துக்காக தான் நீங்கள் நோட்டீஸ் கொடுத்தீங்கன்னு பொது வழியில் எவனோ பேசி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி அவன் சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபரை ஏற்றுக்கிட்டு பணம் சம்பாதிக்கிற நிலைமைக்கு வந்த பிறகு அவர் அவர் வந்து ஒரு லாயர் மூலம் வந்து நான் கிரிமினல் வழக்கு போடுவேன்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்த பிறகு மறுபடியும் இவங்க கொடுக்குறாங்க, அவர் அற்புதமான மனிதன், நான் மும்பையில் இருக்கிறேன், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறேன், இது அதிகாரப்பூர்வமான இல்லைன்னா இது வந்து ஒரு விளையாட்டு பொருளாக பார்க்குறாங்களா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம முன்வைக்கணும்ல. நீங்கள் மும்பையில் இருக்கீங்க, பெட்டில் இருக்கீங்க அப்படின்றப்ப நான் மும்பையில் இருக்கேன், பெட்டில் இருக்கிறேன், எனக்கு அவருக்கு ஒரு மனஸ்தாபம் இருக்குது, நாங்கள் பிரியலான்னு இருக்கிறோம், அதை பற்றி நாங்கள் முறையாக பேசி நாங்கள் ப்ரெஸ்ஸுக்கு அறிவிப்போம்னு சொன்னால் இது பற்றி AR Rahman பற்றி தப்பு தப்பான வதந்திகளை கனெக்ட் பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. ஒரு நல்ல மனிதரை, ஒரு நல்ல இசைக்கலைஞரை கூடயே இருந்து அவர் புகழுக்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தை அவங்க மனைவி ஏற்படுத்திட்டாங்கன்னு தான் நான் முன்வைக்கிறேன். அவங்க அவங்க செஞ்ச ஒரு தப்புனால ஒட்டுமொத்தமாக அவருடைய ஒட்டுமொத்த இவ்வளோ நாள் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து வருடங்களாக அவர் தமிழ் திரையுலகத்தை பண்ணிய சேவை அப்படியே அழிக்கப்பட்டு ஒரு கிராஃப்லேருந்து அப்படியே கீழே வந்துட்டார். மிஸ்டர் கிளீன்ற பார்வையிலேருந்து கீழே வந்துட்டார். இப்படி வந்து AR Rahman உடைய விவகாரத்தை பற்றி பொது வழியில் பலவிதமாக பல விஷயம் யூடியூபர்ஸு இனிமேல் திருந்தணும். ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்ற எந்த ஒரு பேசிக்குமே தெரிஞ்சிக்காம நீங்கள் வந்து இவங்க இப்படி இருந்திருக்காங்க, நேராக பார்த்த மாதிரி அவங்க அவங்களோட தொடர்பில் இருக்கிறாங்க, இவங்க இந்த சொத்துக்காக ஏற்பாடு பண்ணாங்க, இவங்க வந்து மகளுடைய கல்யாணத்துக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை அதனால தான்ட்டு வாயில் வந்ததாக சொல்கிறாங்க. இது இந்த பதிவை நான் எதுக்கு இங்கே சொல்ல விரும்புகிறேன்னா, இங்கே வந்து ஒருத்தருடைய பிரிவிதவானத்தின் மூலம் ஒரு விவகாரத்து மூலம் பணம் சம்பாதிக்கணுன்ற கீழ்நிலை மனிதர்கள்ட்ட இங்கே இருக்கக்கூடிய டிஜிட்டல் மீடியாவில் இருக்கக்கூடிய சமூக வலைதளங்களில் இருக்கவங்களும் புரிஞ்சுக்கணும். டிஜிட்டல் மீடியாவில் சமூக வலைதளத்தில் வாயை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிற ஆட்கள் பேசுகிறது எல்லாமே நிஜங்கள் இல்லை அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. அவன் மனதில் தோன்றியதை, அவர் கேள்விப்பட்டதை, அவனுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பொது வழியில் உளர்றாங்க தவிர அது வந்து உண்மை கிடையாது. AR Rahman விஷயத்தில் அது முழுமையாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க, தெளிவாக தெரிஞ்சிருக்கு பாருங்க. ஒரே ஒரு நாள் தான் அந்த நோட்டீஸ் வந்த மறுநாளுக்குள்ள எவ்வளோ கதை கட்டுறாங்க. அப்போ இவங்க வாழ்வியலை உயர்த்துவதற்காகவும் இவர்களுடைய பணம் சம்பாதிக்காகவும் ஒருத்தனை எந்த விதத்தில் கேவலப்படுத்துறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்கன்றத இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளையா இருக்கவங்களாம் பொய் சொல்ல மாட்டான்னு ஒரு பழமொழி சொல்கிற மாதிரி யூடியூப்ல இருக்கிறவன் எல்லாமே உண்மைதான் பேசுகிறான், பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி பேசுகிறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தயவு செய்து மாற்றிக்கங்க. AR Rahman மனைவி அவர்கள் விரக்தியின் காரணமாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. அவங்க லைஃப்பில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்றது நமக்கு சத்தியமாக தெரியாது, அது நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய தேவையும் இல்லை, அது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் எல்லாருக்குமே நல்லா தெரியுது, என்னென்னா ஏதோ ஒரு விரக்தி அவங்க மனதில் நிழலாடுகிறது. அதுதான் அந்த கடிதம் மூலம் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க. கடவுள் அவர்களுக்கு நல்ல ஒரு மனநிலை கொடுக்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.